முருகன் மாநாடுன்னா ஜெகஜோதியா நடக்குதுன்னா ஆடல் பாடல் இசை எல்லாம் ஓகே வந்துட்டோம். ஆனா இந்துக்களை நீ தான் காப்பாத்துறேன்னு சொல்றியே, அங்கதான் லைட்டா இடிக்குது. ஏன் இது வரைக்கும் இந்துக்களை நீ காப்பாத்திருக்கியா? இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய அதிகபட்ச பிரச்சனை என்னவா இருக்கும்னா, சாமி கிட்ட போயிட்டு, கடவுள் கிட்ட போயிட்டு, கோவில் கிட்ட போயிட்டு அந்த கடவுள் சிலைகளை பார்த்து உருண்டு புரண்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருசா எதுக்கு வேண்டிக்குவாங்கன்னா, ஐயோ என் பிள்ளைக்கு படிப்பை கொடு, ஐயோ என் பிள்ளைக்கு வேலையை கொடு, என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடு, என் பிள்ளை எப்படியா உருப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்களா? என் பிள்ளைக்கு கல்வியை கொடு, பிஜேபி கொடுக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவோம், நீட்டை கொண்டு வருவோம், உன் பிள்ளை என்ன பாடம் படிக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கு ஒரு செக்கு வச்சு தமிழ்நாட்டில் இருக்க இந்து பிள்ளைகளை படிக்க விடாம பண்ணுவோம், மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு வைப்போம், மருத்துவ படிப்பா படிக்கவே விட மாட்டோம், அடுத்து இன்ஜினியரிங்க்கு தேர்வு கொண்டு வந்துட்டோம், எல்லா ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்டும் அடுத்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து என் பிள்ளைக்கு எப்படியாவது வேலையை கொடு. வேலையா? ஐயோ இந்துக்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து வேலை கேட்டா பக்கோடா போட சொல்லுவாரு. யாரு? பிரதமர் மோடி. ஜும்லா சும்மா சொன்னோன்னு அமித்ஷா சொல்லுவாரு. சரி என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு. எப்படிங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணிக்கெல்லாம் வந்தா நல்ல புத்தி வரும்? எப்படி வரும்? பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சிட்டு போறியே, உங்ககிட்ட வந்தா எங்க பிள்ளைக்கு நல்ல புத்தி வருமா? ஓ சாமி, என் பிள்ளை எந்த கட்சிக்குனாலும் போட்டு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்க கூட கூட்டணி வைக்கிற எவன் கூடயும் போயிட வேண்டாம் அப்படிதானே வேண்டுவாங்க.